ஆமா, இப்படி ஒற்றுமை இல்லாத சமூகத்தை வந்து அரசியல் கட்சிகளை வந்து வாக்கு வங்கிகளாக பயன்படுத்துறாங்க. இவங்களுக்கு வந்து தேர்தல் நேரத்தில் பணத்தை கொடுத்தோ இல்லை தேர்தல் நேரத்தில் அவங்களுக்கு தேவையான உதவிகளையோ ஒரு திட்டத்தையோ செய்தால் இவங்க நமக்கு வாக்களிச்சிருவாங்க அப்படிங்கிற மனநிலையில இந்த மீனவர்களை மற்ற அரசியல் கட்சிகள் வச்சிருக்கிறாங்க.
நீங்க சொல்ற மாதிரி அரசியல் கட்சிகள் வந்து மீனவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கலன்னு சொல்லி சொல்றீங்க. உங்களுடைய குரல்களை எங்க ஒலிக்கணும்னு நினைக்கிறீங்க? அதற்கான ஏற்பாடுகள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில உண்டா?
நிச்சயமாக. ஏற்கனவே நான் சொன்னது போல மற்ற கட்சிகளை விட தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் velmurugan அவர்கள் ஒவ்வொருத்தருடைய மனநிலையை பொறுத்து அவர்களுக்கு குறைகளை தெரிந்து வைத்துக்கொண்டு அதற்காக குரல் கொடுக்கக்கூடியவர். குறிப்பாக நீங்கள் வந்து சேது கால்வாய் திட்டம் வந்தப்ப மீனவர்கள் தான் வந்து சேது கால்வாய் திட்டத்தை ஆதரிக்கிறாங்க. கரையோரம் இருக்கக்கூடிய மீனவர்கள், பாரம்பரிய மீனவர்கள், நாட்டுப்படகு மீனவர்கள் எல்லாம் சேது கால்வாய் திட்டம் வந்தால் இது வந்து மீனவர்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய திட்டம்னு சொல்லிட்டு எதிர்க்கிறாங்க. அதே நேரத்தில் அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் அந்த திட்டம் வேணும்னு சொல்கிறாங்க. ஏன் வேணும்னு சொல்கிறாங்கன்னா, அவர்கள் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி அந்த திட்டத்தை, சேது கால்வாய் திட்டத்தை வந்து ஆதரிக்கிறாங்க. அந்த ஆதரித்த காரணத்தினால இவங்க மீனவர்களாக பிறந்திருந்தாலும் கூட அரசியல்வாதிங்கிற அடிப்படையில் அந்த திட்டத்தை வந்து ஆதரிக்கிறாங்க. ஆனால் தலைவர் velmurugan அவர்கள் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்களில் சேது கால்வாய் திட்டம் குறித்தான ஒரு விவாதம் வந்தப்ப காலையில் என்னை தொடர்பு கொண்டு அந்த திட்டத்தினுடைய சாதக பாதகம் என்னன்னு கேட்டுட்டு அதை சட்டமன்றத்தில் குரலாக பதிவு பண்றார். மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் திட்டத்தை ஆதரிக்கும் பொழுது தலைவர் velmurugan மட்டும் முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை நீங்க பரிசீலனை பண்ணணும், இது மீனவர்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய திட்டமாக இருக்கு, இதை நீங்க பரிசீலனை பண்ணணுங்கிறத ஒரு மாற்று குரலாக அண்ணன் velmurugan வந்து சட்டமன்றத்தில் ஒலிக்கிறார். இதுதான் மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் தலைவர் வேல்முருகனுக்கும் உள்ள வேறுபாடாக நாங்கள் பார்க்குறோம்.